எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் மற்றும் இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ், பத்திரிகை நண்பர்கள், அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தது. ஒரு குரலை வச்சு அவங்கவுங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் பிடிச்சி பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அது அவ்வளோ கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இயக்குனர்கள், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குரூவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு Social Message இந்த படத்தில் வந்துட்டு டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்கிறது தெரியுது. இந்த படத்தோட நட்பு ரீதியாக இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அந்த டைமில் என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால் என்னால் பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலாக வந்துட்டு என் கூட 3 படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட ஜேர்னி காளிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் 2ஓட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில் வந்தால் ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்தில் இருக்குது. So Shankar sir, wishing you all the best. And to all the actors, Ashna, Komal and Chetan, I know நான் உங்களையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது தமிழில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.
அதுக்கப்புறம் எனக்கு மனசில் ரொம்ப வருஷமாக அப்படியே எனக்கு இப்போல்லாம் ரொம்ப ஒரு அதிகமாக ஒரு நல்ல ஒரு உணர்வாக இருந்தது. இன்றைக்கி மேடையில் தலைவர் அண்ணெல்லாம் இருக்காங்க, அதனால் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இந்த மாதிரி நான் எப்பயும் பேசுனதில்லை. முதல்ல என் மனசுக்குள்ளே உள்ளதை நான் சொல்கிறேன். நான் எல்லா ஊருக்கும் எங்கேயாவது ஊருக்கு போனால் சனி ஞாயிறு வெள்ளி சனி ஞாயிறுங்க தாண்டி மற்ற கிழமைகளில் உள்ள தேட்டருக்கு போய் பார்க்குறேன்னு. எந்த ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு போனாலும் நான் அந்த தேட்டருக்கு போய் பார்க்குறேன். ஒவ்வொரு படங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு ஷோ போவேன், 3 மணிக்கு போவேன். நான் மட்டும் தனியாக போய் பார்க்குறேன். 7 பேர் உட்காந்துருக்காங்க, 12 பேர் இருக்காங்க, 15 பேர் இருக்காங்க. ஒரு தேட்டர் பார்த்தா 4 பேர் இருந்தாங்க. மனசு வலிச்சுது எனக்கு ரொம்ப. நான் அப்படி படம் பார்த்துட்டு நடுக்குது எனக்கு உடம்புலாம், என்ன இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்த தேட்டர்லாம் உடச்சி கல்யாண மண்டபமாகவும் மாலாவும் ஆகிட்டு இருக்கு வேறு மாதிரி. அது யாருமே வந்து பெருசாக இது சரமாக பேசவே மாட்டாங்களேன்னு எனக்கு ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது இது விஷயமா யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா இல்லை.
இப்போ நான் மூணாறுன்னு ஒரு ஊருக்கு நான் போனால் மூணாறில் தேட்டரே இல்லை. மூணாறு எவ்வளோ பெரிய ஊர் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு சுற்றுலாத்தலம். அந்த இடத்துல நம்மளுடைய திரைத்துறையை சார்ந்த அந்த தேட்டரே இல்லை. நிறைய ஊரில் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க ஊரில் தேட்டர் இருந்து தேட்டரை உடச்சிறாங்க, தேட்டரை உருவாக்குறது கிடையாது. இருக்கிறத முடிச்சுட்டு அடுத்தது வேறு ஏதோ வந்துட்டு இருக்கு. இப்படியே வந்து சினிமா துறை வந்து பார்த்திங்கன்னா சினிமாவுடைய அந்த வாழ்வில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதா நான் உணர்றேன். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில். நான் சொல்கிறது சரியாக இருக்கா தப்பாக இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய உணர்வுகளை நான் வந்து கரெக்டாக சொல்லணும்னு எனக்கு ஆசை. இது நிறைய பேருடைய உணர்வுகளை நான் வாங்கி தான் நான் சொல்கிறேன். இது வள்ளுவன் திரைப்படத்தோட இந்த மேடை வந்து எனக்கு நல்ல ஒரு மேடையாக அதை சொல்ல சொல்லி என்னோட இறைவன் எனக்கு வந்து இந்த உணர்வு கொடுத்துருக்காரு. இப்போ என்னென்னா, அந்த தேட்டருக்கு போய் பார்த்து அந்த அவங்ககிட்ட ஏதாவது நான் பேசுவேன். பேசும்போது அப்புறம் தேட்டருக்கு வெளில ஏதாவது பார்க்கும்போது ஏன் தேட்டருக்குலாம் போக மாட்டேங்கன்னு கேட்கும்போது, இப்போ மீடியா எல்லாமே மொபைலில் கையிலே வந்துருச்சு. அது ஒரு மெயின் காரணம். அதை தாண்டி என்ன சொல்கிறாங்க பப்ளிக்காக இருக்கிறவங்க, தேட்டருக்கு போனால் திங்கிற பொருளை எடுத்துகிட்டு உள்ளே அனுமதிக்க மாட்டாங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது பொதுமக்கள்கிட்ட. அது நீங்கள் எல்லாருமே தலைவரான எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை கலந்து ஆலோசித்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய சினிமா வந்து தேட்டரில் நல்லபடியாக ஓடுன்னு என்னுடைய ஆசை. என்னென்னா, இப்போ தேட்டர் இது வந்து யாருக்குமே மைனஸாக இருக்காது. இதை வந்து பண்ணால் அந்த தின் பொருளை உள்ளே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும், வேறு ஒன்றுமே நான் கேட்கல. இதை கொடுத்தாச்சுன்னா தன் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு உணவு எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, பசிக்கிற குழந்தைக்கு எடுத்துகிட்டு போவாங்க, உள்ளே ஊட்டி விடுவாங்க, பிஸ்கட் கொடுப்பாங்க, போதும். இப்போ பல காரணங்களுக்காக தேட்டரை வந்து அப்படி அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த காரணங்கள் என்னென்னா, இப்போ நம்ம தேட்டரில் அவங்க வந்து அதிக ரேட்டு விற்கிறத முதல்ல தடையெல்லாம் பண்ண வேணாம். அவங்க விற்றுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது அனுமதி கொடுத்தா போதும். அவங்க விற்றுக்கிட்டு ரேட் அதிகமாக விற்கட்டும், இந்த பொருளையும் எடுத்துகிட்டு போக சொன்னால் முடியாதவங்க போய் சாப்பிடுவாங்க, நம்ம படத்தை போய் பார்ப்பாங்க. இப்போ உணவுப் பொருள் எதுவுமே எடுத்துகிட்டே போடும், எல்லாம் பிடுங்குறாங்க. பிடுங்கி அவங்க செக் பண்ணுறது பார்க்கும்போது வலிக்குது எனக்கு. அந்த சின்ன குழந்தைங்களுக்கு பிஸ்கட்லாம் வாங்கி அங்கே பொருளை உள்ளே போடுறாங்க. எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அப்படி போடும்போது அவங்க பொருளை என்ன ரேட்டில் வேணாலும் விற்றுக்கிட்டோம், எடுத்துகிட்டு போகிற பொருளை தின்பொருளாக அனுமதி கொடுத்தா நமக்கு போதும். மற்றபடி ஒருவேளை அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் ஏதாவது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு இருந்ததுன்னா தின்பொருளை எடுத்துகிட்டு போக வேணாம். ஆனால் தேட்டரில் விற்கிற பொருள் எல்லாமே எம்ஆர்பியில் மட்டும் விற்றால் போதும், அதை எல்லாருமே வர வைப்பாங்க. இந்த ரெண்டு மட்டும் அண்ணன் செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது ஏன்னா இது தலைவர் அண்ணெல்லாம் மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ சொல்கிறதுலேருந்து எல்லாரும் பாருங்கள், தேட்டரில் வந்து நிச்சயமாக டிக்கெட் ஏறும். சின்ன சின்ன படங்கள் பண்ணுறவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ படம் பண்ணிடுறாங்களே வழியே திரும்ப ரிலீஸ்க்கு போகும்போது தேட்டரில் மெம்பர்ஸ் வரவே மாட்டாங்க. இது என்ன காரணம் ரொம்ப உள்ளுக்குள்ளே நான் ஆராய்ந்து அவங்களோட கேட்டு அதோட அவங்க எல்லாருடைய உணர்வுகளை நான் பதிவு பண்ணுறதா நான் நினைக்கிறேன். அண்ணன் நிலையில் இது ஒரு நல்ல முடிவு எடுத்து நல்ல மாற்றத்தை கொடுத்தா சந்தோஷமாக இருக்கும். உணவுப் பொருளை பிள்ளைங்க ஃபேமிலியெல்லாம் தேட்டரில் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும், வேறு ஒன்றும் நான் சொல்ல. அவங்க என்ன ரேட்டில் வேணாலும் பொருளாக விற்றுக்கிட்டோம். இதை மட்டும் மாற்றி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.